அனைவருக்கும் வணக்கம். சமாதி இது ഇതിൻ്റെ தலைப்பு வந்து நாடும் காடும். நாடும் காடும். என்ன நினைக்கிறீங்க? நாடும் காடும் என்ன இவர் இப்படி சொல்கிறாருண்டு? காட்டையும் கண்டிருக்கிறோம், நாட்டில் வாழ்ந்திருக்கிறோம். காட்டை கண்டிருக்கிறோம், நாட்டில் வாழ்ந்திருக்கிறோம். மனிதர் அதிகம் வாழ நாட்டில் வாழ்கிறதான் மனிதர். மனித பிறப்பு ஒரு உயரிய பிறப்பு, அது சரி. நாங்கள் தனியாக வாழ்கிறது என்ன, எங்களுக்கு பக்கத்தில் எங்களுக்கு பின்னும் முன்னும் மிருகங்கள் இருக்கும். முக்கியமாக ஆடு, மாடு, கோழி, எங்களை செல்ல பிராணிகள், நாய்கள், பூனைகள், இப்படியெல்லாம் இருக்கும். அதே மாதிரி இதுக்கு சமனான மிருகங்கள் காட்டுக்கு மனிதர் இல்லை, மனிதரை போல குரங்குகள் இருக்கும். அங்கே உள்ள மிருகங்கள் நான் இப்போ சொன்ன மாதிரி தான். ஆட்டுக்கு சமனாக, மாட்டுக்கு சமனாக, பூனைக்கு சமனாக, கோழிக்கு சமனாக ஒரு அங்கே மிருகங்களும் பறவைகளும் இருக்கின்றன. என்ன வித்தியாசம் என்றால், என்ன இது ഇതിൻ്റെ ஒற்றுமை வேற்றுமை என்னென்றால் ரெண்டுக்கும் உங்களை பார்த்தா தெரியும், இலவாக பார்த்தா தெரியும். எது எல்லாம் பல நிறங்களில் இருக்கின்றதோ அவையெல்லாம் நாட்டு மிருகங்கள், பறவைகள். எது எல்லாம் ஒரே நிறத்தில் இருக்கின்றதோ அதெல்லாம் காட்டு பிராணிகள். அதுதான் வித்தியாசம். இந்த மாதிரி பார்ப்போம், ஒன்று ஒன்றா பார்ப்போம். இப்போ மாடுன்னு சொன்னால் அதுக்கு சமனாக, அதுக்கு சமாந்தரமாக என்ன மிருகம் இருக்குது காட்டுக்குள்ள? மரை என்ற ஒரு மிருகம் இருக்குது. அது மாட்டை போல தான். மர இறைச்சியை, மர இறைச்சியை மாட்டை அடித்து போட்டு மர இறைச்சின்னு சொல்லி விற்கிறவங்கன்னு சொல்கிறவங்களெல்லாம். அதே மாதிரி ஆடு, ஆட்டுக்கு சமனாக கிட்டத்தட்ட மான் இருக்குது காட்டுக்குள்ள. மான், அது மான் இருக்குது. பூனை இங்கே, அங்கே புலி. பூனை அங்கே இங்கே காட்டில், நாட்டில் பூனை, அங்கே புலி. அதே மாதிரி குரங்குகள், மனுஷனுக்கு சமனான குரங்கு என்ன அப்படி. அதே மாதிரி பறவை எடுத்துக்கொண்டால் கோழி, எங்களோட நாட்டில் கோழி இருக்குது, காட்டுக்கேயும் கோழி இருக்குது. மற்ற மயில் இருக்குது. மயிலுக்கு சமனாக நாட்டில் இல்லை. அது மயில் காட்டுக்கே இருக்கும், மனுஷன் அண்டியும் இருக்கும் மயில். அது அப்படி அப்படி ஒன்று இருக்குது. அப்போ இதுகளுக்கு என்னதென்றால், இப்போ நான் சொன்னேன், மாடென்றால் எவ்வளோ நிறங்களில் இருக்குது மாடுகள், பல நிறங்களில் மாடுகள் இருக்கு. என்ன மாடுகள் கண்ண நிறங்களில் இருக்குது. அதுக்கு சமமான மர ஒரு நிறம் தான், ஒரு நிறம். வெறும் சில பேர்கள் என்ன மாதிரி என்றால் ஆண் ஒரு நிறம் பெண் ஒரு நிறமாக இருக்குமே தவிர அந்த இனம் அந்த இனம்தான். ஆடுகள் எவ்வளோ நிறத்தில் ஆடுகள் இருக்குது. அதுக்கு மான் ஒரு நிறம் தான் மான்.
அதே மாதிரி கோழி இருக்குது இங்கே எங்களோட நாட்டில். கோழிகள் எல்லாம் எல்லா கலன்ற கருப்பில் சிவப்பில் வெள்ளையில் பச்சை எல்லாத்துலேயும் இருக்குது. ஆனால் காட்டுக்கோழி ஒரு நிறம், காட்டுக்கோழி ஒரு நிறம் தான். ஆனால் வித்தி நாம் முதல் சொன்ன மாதிரி சேவல் ஒரு நிறம், பேடு ஒரு நிறம். காட்டுக்கோழி அங்கே அப்படி தான் இருக்கும். ஆனால் என்ன என்ன இதில் நாங்கள் வித்தியாசத்தை கண்டுபிடிக்கிறோம் என்றால், என்னென்று இப்படி இதுகளெல்லாம் காட்டு மிருகங்கள் காட்டு பறவைகள் எல்லாம் ஒரே மாதிரி இருக்குது, நாட்டுக்கு ஏன் இப்படி எல்லாம் நிறம் நிறம் நிறமாக இருக்குது என்று சொன்னால், எல்லாம் மனிதன் விளையாட்டால் தான் எல்லாம் நடந்தது. ஆரம்பத்தில் ஆதி காலத்திலே மனிதன் தன்னோட அண்டி வாழும் சாதுவான தன்னால் அதை பழக்கி எடுக்கக்கூடிய மிருகங்களை இலகுவாக கொண்டு முதல்ல ஒன்றாக தான் இருக்கும். மிருகங்கள் எல்லாம் பறவைகள் எல்லாம் ஒன்றாக தான் இருக்கும். காலப்போக்கிலே மனிதன்ற மூளை, அவைக்கு அந்த மூளையில் மனிதன்ற மூளை வேலை செய்து இதில் கூடின நன்மை எடுக்க வேணுமென்றால், இதை கொண்டு நான் கூடின வேலை வாங்க வேணுமென்றால் ഇതിൻ്റെ இனத்தை கொஞ்சம் மாற்றி பார்ப்போம்ண்டு. அப்போ என்னென்னா வில்லங்கம்மா பலாத்காரமாக கலப்பினங்களை உருவாக்கினான். அதுதான் அந்த நிறத்துக்கு காரணம். முன்னங்களுக்கு தெரியும் என்ன தெரியும், மாடுன்னு சொன்னால் எங்களோட நாட்டு மாடு தான் இருக்கும். அப்போ நாட்டு மாடு பால் எடுக்கிற கொஞ்சம் குறைவு, உருவம் கொஞ்சம் சின்ன. அதுக்கப்புறம் மேலத்தைய மாடுகள் கொஞ்சம் உருவத்தில் பெருசு, நிறைய பால் எடுக்கும், நிறைய இறைச்சியாக்குற பெரிய உருவத்தில் உள்ள இறைச்சிக்கு அதை எடுத்துக்கொண்டான். அப்படி அப்போ காலப்போக்கில் உலகத்திலே மனிதன் உலகத்தை தன் கையில் ஆளணும்னு நினச்சி கொண்டிருக்கிறான். உலகம் முழுக்க கடவுள் ஏதோ சொல்வார்கள் என்ன இறைவனோ இயேசு சொன்னான்னு சொல்லி, உனக்காகவே இறைவன் உலகம் படைக்கப்பட்டதுண்டு. அப்போ எல்லாம் உனக்காண்டித்தான் இருக்கிற உயிரினங்கள் எல்லாம் மனிதனுக்காகத்தான் என்ற எண்ணத்தில் தான் அவன் இருந்து வந்து கொண்டு அப்பவும் தான் இப்பவும் தான் அதுதான் வச்சு கொண்டிருக்கிறான். அப்போ எப்படியெல்லாம் அதில் தன் வித்தையை காட்ட முடியுமோ, ஆட்சி செய்ய முடியுமோ, அதை காலத்துக்கு காலம் செய்து கொண்டு தான் இருக்கிறான். அதுதான் நடக்கும். முன்னையில் நியாயம்டா ஒரு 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 நியாயம் ஒரு மாதிரி தான் இருக்கும், எல்லாம் ஒரு மாதிரி தான் இருக்கும். அதில் பிறகு அந்த அலிசேசியன் என்று சொல்கிறது, வேறு வேறு இனங்கள் எல்லாம் கட்ட இனங்கள், உயர இனங்கள், அப்படி பல இனங்கள் மனிதன் தன் தேவைக்காண்டி ஒன்றில் இனமாற்ற, அதாவது வந்து என்ன அந்த ஒவ்வொரு இனங்களையும் தானாக உருவாக்கி கொண்டான். அதன் கலப்பினங்கள் உருவாக்கி கொண்டு வந்தான் தன்னுடைய லாபத்துக்காண்டி. ஏதோ ஒரு வகையில் நன்மை இருக்கும், அது உயரமாக இருக்கும், கட்டையாக இருக்கும், ஏதோ ஒன்று, ஏதோ ஒரு வித்தியாசம் ஒன்று இருக்கும். அதனாடித்தான் அவைகளெல்லாம் மாற்றங்கள் வந்தது. ஆனால் இந்த ஏன் அப்போ இன்னமும் அந்த இப்போ நாட்டுக்கு இருக்கிறதெல்லாம் நிறங்கள் மாறிக்கொண்டு, குணங்கள் மாறிக்கொண்டு, உருவம் மாறிக்கொண்டு போக, காட்டில் பாருங்க, காட்டு மிருகத்தில் ஒரு மாற்றங்களும் இல்லை. அந்த காலம் பிடிச்சி இப்போ அப்படித்தான் இருக்குது. அந்த காலத்தில் உள்ள மான் இப்போ மான் அப்படி மானாக தான் இருக்குது. மானில் பெரிய வித்தியாசம் இல்லை. ஆட்டில் ஜமுனா பாரி அதாம் இதாம் அப்புறம் வந்துட்டுது. அப்படி இல்லை. அங்கே அதில் திணிக்கிறதுக்கு, அந்த இனங்களை உருவாக்குறதுக்கு அங்கே ஒரு தரம் மிச்சம். அதுகள் இயற்கையோடு அண்டி வாழுது, அவைக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. புல்ல மேயுது, தண்டை வாழில் இருக்குது. அந்த மான புலியோ சிங்கம் பிடிச்சி தின்னா அது ஒரு பக்கத்தில் நடந்துகிட்டு அதுதான் உலக சமநிலையாக பண்ணி காட்டுக்கு நடந்துகிட்டு நாட்டில் அப்படி இல்லை. நாட்டில் எல்லாத்துலேயும் மனிதன் ஆதிக்கம் இருக்கின்றது. மனிதன் தான் எல்லாத்தையும் செய்கிறான். எல்லா உயிரினங்களும், பறவைகள், மிருகங்கள் எல்லாம் எல்லாம் அப்படித்தான் இருக்குது. ஆனால் கடலுக்கு பாருங்கள், மீனில் மாற்றம் இல்லை, அது தண்டை பாடில் தெரியுது கடலுக்குள்ள. நாட்டில் வார மீனை பாருங்க, தொட்டிக்க மீன் தொட்டிக்க வளர்க்குறோம் பாருங்க, என்ன மாதிரி வித்தியாசமான கோல்டு ஃபிஷ் அதாம் இதாம் எவ்வளவு மாற்றங்கள் இருக்குது. மனிதன் எதிலையும் கை வச்சானோ அவன் தன் வித்தியை காட்டி தனக்காண்டியே அதை செய்து கொண்டிருக்கிறான். அதுதான் உண்மை, அப்படித்தான் நடக்குது. அது மாதிரி தான் அந்த பறவைகள் அப்படி மாற்றங்கள் வருது. கோழிகள் நிறங்கள் மாறி, கோழிகளெல்லாம் வைக்கவும் இல்லாமல் அதுதான் இதான் உண்டல்ல. முந்தி ஊர்கோழி வந்து மாதத்தில் 10 முட்டை தான் இடும். இப்போ கோழியை உனக்கு ஒவ்வொரு நாளும் தீன் போகிறோம், ஒவ்வொரு நாளும் முட்டையிடு அன்று சொல்லியான சில இனங்களை உருவாக்கி இருக்கிற வைல்ட் லைஃப் ஒன் வந்து ஒரு வருஷத்தில் 365 நாள்னா 300 முட்டை என்றாலும் இடம் என்ற எண்ணத்தில் அப்படியான இனங்களை உருவாக்கி கொண்டு தான். அப்போ மனிதன் தான் இது எல்லாத்துக்கும் காரணம், தன் லாபத்துக்காண்டி. சரி, மிருகங்கள் பறவைகள் மட்டுமா, தாவரங்கள், இந்த பூச்செடிகள், பூமரங்கள், பூமர பாருங்க பாருங்க. முன்ன ரோஸ் என்றால் ஒரு ரோஸ் நிறத்தில் உள்ள ஒரு பூத்தான், செவ்வரத்தேண்டா ஒரு சிவப்பு பூத்தான். பிறகு வந்து என்ன எக்ஸோராண்டு இன்னொரு ஒன்று இருந்திருக்கு, குரோட்டாண்டு வந்து எல்லாம் ஒரு அப்போ நாங்கள் கண்டபோது ஏதோ ஒன்று தான், ஒன்று தான். இப்போ இவ்வளோ நிறங்களில் இருக்குது. ரோசால் எத்தனை கலர் இருக்குது, செவ்வரத்தில் எத்தனை கலர் இருக்குது, எக்ஸோரா எல்லாம் எல்லாம் கலர் மட்டுமில்லை, புது புது இனங்களே உருவாக்கி இருக்கின்றார்கள். அப்படி தான் நடக்குது இப்போ. நாட்டுக்கு நாடு வித்தியாசம், ஊருக்கு ஊர் வித்தியாசம். மனிதன் திறமையை பொறுத்து எல்லாத்திலையும் எல்லாத்திலையும். முன்னே நாங்கள் நினைக்கிறது பெரிய மரங்கள் நிலத்தெல்லாம் வளரும், பூச்சாடிக்க வளர்க்க இயலாதுண்டு. வேடிக்கை நேரமாக கனடாவில் வந்தால் வேப்ப மரம் இருக்குது, வேப்ப மரம் இருக்குது. எங்கே இருக்குது? வீட்டுக்கே இருக்குது. வீட்டுக்கு எங்கே கிடக்க மண் இருக்குது? ஒரு பெரிய பூச்சாடியை வச்சு அதுக்குள்ள மண்ணை கொட்டி அதுக்கு வேப்ப மரத்தை நட்டுருக்கு. அது பாவம் அப்பா, ஐயோ. അതിൻ്റെ பிறவி எங்கே? அது ஒரு ஒரு சுத்த வர அந்த சுற்றளவே 5-6 அடியாரத்தில் வர வேண்டியதை நீங்கள் ஒரு சின்ன இதுக்குள்ள, அது ஒரு தண்டனை அல்ல, உண்டு லாபம். நீ வேப்ப மரத்தை வீட்டுக்கு வச்சு வளர்க்கணுமென்றதுக்காக வீட்டுக்குள்ளே பூச்சாடிய எங்கே இருக்க வேண்டிய மரத்தை கொண்டு வந்து இப்படி வச்சுக்கிறீர்கள் என்ன? ஒரு வகையில் எங்களுக்கு தெரியாது, அழும் கத்தும் கிடந்து ஒரு சிறை, ஒரு சிறை.
இப்படி தான் நாங்கள் வளர்க்குறோம். ஏன்? எங்களுக்கான உலகமே எங்களுக்காக. உலகத்தில் உள்ள அத்தனை ஆடு மாடு கோழி பூனை அத்தனையும் எங்களுக்காண்டி தான் நாங்கள் வச்சு கொண்டிருக்கிறோம். எவ்வளோ சுயநலவாதி பார்த்தீங்களா? மனிதன் எவ்வளோ விஷயம் தண்டை லாபத்துக்காண்டி சுயநலவாதி. ஒன்று சொல்கிறேன், ஒரு விஷயத்தை சொல்கிறேன், சொல்லத்தான் வேணும். உங்களுக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி அந்தரமாக இருந்தாலும் சொல்லத்தான் வேணும். என்ன சொல்லுங்க பார்ப்போம். உலகத்தில் மிகவும் பெரிய இன்பம் எது? இல்லறத்தில் சிற்றின்பம். சிற்றின்பம் சிற்றின்பம் ஒரு ஆணும் பெண்ணும் இணையும் போது ஒரு கரு உருவாகின்றது. ஆனால் வேடிக்கை என்னென்றால் அவனுக்கு தேவை சிற்றின்பத்தை அனுபவிக்கணும், ஆனால் கரு உருவாகக்கூடாது, குழந்தைகள் பிறக்கக்கூடாது. கண்டு போட்டு அதுக்கு எத்தனையோ மருந்து மாயங்களை கண்டுபிடிச்சி சிற்றின்பத்தை அனுபவிக்கிறான். இல்லற வாழ்வில் சிற்று தாம்பத்திய உறவு அனுபவிக்கிறான். ஆனால் பிள்ளைகள் பெறுவதில்லை, பிள்ளைகள் பெறுவதில்லை. ஆனால் பாருங்கோ, மிருகங்களை விடுங்கோ, மாடு, எருத்து மாடு, எருத்து மாடு அவன்லேருந்து உழைப்பை உறிஞ்சுறதுக்காக ஆண்மை நீக்கம் செய்கின்றான், ஆண்மை நீக்கம் செய்கின்றான். அப்போ மனிதன் நீ பிள்ளை பெறக்கூடாது, ஆனால் அனுபவிக்கணும். மாடு അതിൻ്റെ பலாத்காரமாக അതിൻ്റെ ஆண்மை நீக்கம் செய்து അതിൻ്റെ உண்மையான சிற்றின்பத்தை அடைய விடாமல் அது பிறந்தால் இருக்கு மட்டும் மனிதனுக்காண்டே உழைக்கின்ற எவ்வளவு ஒரு கொடுமை தெரியுமா? அது கொடுமை தெரியுமா? எனக்கு தெரியும், முன்னே நான் பார்த்துருக்கிறேன். அதுக்கு என்ன நிலம் அடிக்கிறது, காய் அடிக்கிறேன்னு சொல்லுவார். உனக்கு எந்த மனிதனுக்கு உனக்கு ஒரு தொல்லை இல்லாமல் மருந்து மாயங்களை செய்து செய்கிறாங்க. பிறகு அது சில அறுவை சிகிச்சை மூலம் கூட அதுக்கு மயக்கம் மருந்து உனக்கு ஒரு நோய் தெரியும். அந்த பாவம் அந்த எருது மாடை நாம்பன் மாட்டை அப்படியே காலை கையை கட்டி போட்டு கிடத்தி போட்டு அதை குளற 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 അതിൻ്റെ விதியல் ரெண்டையும் கசக்கி இல்லாமல் செய்து அண்டைக்கு அதுக்கு குறி சுட்டு நெருப்பால் உன்னை கம்பியால் சுட்டு அதை செய்கிறீங்க. அது பிறந்தது முதல் வாழ்வு வரையும் மனிதனுக்காண்டியே உழைத்து അതിൻ്റെ உழைப்பை நீங்கள் மனிதன் சுரண்டுகின்றார்கள். நான் உண்மையாக சொல்வதுண்டு, அப்போதெல்லாம் எருத்து மாடுகள் நாம் நான் பிறந்தால் அதுக்கு ஆயுள் தண்டனை, ஆயுள் தண்டனை. ரெண்டு பேரும் அதுக்கு நிலம் அடித்து போட்டு வண்டிலுக்கு உழவுக்கு எல்லாத்துக்கும் கொண்டு போவார்கள். இப்போ அந்த வேலை எல்லாத்தையும் மாடை இப்போ செய்யறல, மாடுல டிராக்டர் வந்துட்டது, இயந்திரங்கள் வந்து விட்டன. அப்போ இந்த நாம்பன் மாட்டே நேரம், நான் மாட்டேன் நேரம். அதை அப்போது அதுக்கெல்லாம் ஆயுள் தண்டனை, இப்போ தூக்கு தண்டனை. என்ன வித்தியாசம் ரெண்டுக்கும்? ஆயுள் தண்டனை சீவிய முத்தா நீ உழைக்கணும் மனிதனுக்காக. அப்போ தூக்கு தண்டனை இல்லை மர தண்டனை ஒரு வேடிக்கையாச்சும் மேசைக்கு அனுப்பியாச்சுண்டு அதுண்டா என்ன இறைச்சி. அதை ஒரு நாள் எவ்வளோ வளர்த்து வளர்த்து போட்டு ஒரு நாளைக்கு அவனுக்கு உணவாகுது. அது சொல்வார்கள் இல்லை என்ன, இரை போடும் ஆட்டை இரையாக்கும் மனிதனேன்னு சொல்லி நாங்கள் ஆட்டை தீன் போட்டு வளர்த்து போட்டு அதை எங்களுக்கு தீனாக்குறோம், எங்களுக்கு இரையாக்குறோம். இரை போட்டு ஆட்டை வளர்த்து போட்டு அதை எங்களுக்கு இரையாக்குறோம். எவ்வளவு ஒரு மனிதன் கொடுமை செய்கின்றான், உலகத்துக்கு கொடுமை செய்கின்றான். இங்கே வந்து பார்த்தால் கணக்கே நான் வித்தியாசம் தெரிஞ்சுது. நான் இந்த தொண்ணூறு இங்கே வந்த போது நான் வேடிக்கையாக தெரியும். அங்கே வந்து மனிதன் தாயும் தகப்பனும் அதிகமாக ஒரே இனத்தில் ஆக்கள். எங்களுக்கு நான் வித்தியமாக்கல. உண்ட நீ கொஞ்சம் சிவலையாள், உண்ட மனைவி சிவலையாள்னா இல்லை சிவலை புள்ள பிறக்கும். நீ சிவலை உண்ட மணி கருவலண்டா கலப்ப நிறத்தில் ஒரு புள்ள சிவப்பாக பிறக்கும், கருப்பாக பிறக்கும். அப்போ ஆனால் கிட்டத்தட்ட தெரியும், பார்த்தால் எல்லாம் எங்கட இனங்கள்லாம் என்று தெரியும். ஆனால் நான் கனடா வந்த பொதுவாக ஆச்சரியப்பட்டேன். ஆச்சரியப்பட்டேன் என்றால் இங்கே இந்த நாட்டில் தான் அந்த வித்தியாசம் கூட. நல்ல வெள்ளை நல்ல கருவல், நல்ல வெள்ளை நல்ல கருவல். அப்போ வேடிக்கை என்னென்றால் ஒரு கருவல் பொம்பளை தன் பிள்ளையை கூட்டிக் கொண்டு நல்ல வெள்ளைக்கார பிள்ளையை கூட்டிக் கொண்டு போகுது ஒரு கருவல் மனுஷி. ஆச்சரியமாக இருந்தது. என்ன காரணம்? அந்த அந்த பெண்ணின் கணவன் ஒரு வெள்ளை, கணவன் ஒரு பிள்ளை. அப்போ வைக்கிற பிறந்த பிள்ளை வெள்ளையாவோ கருப்பாவோ பிறக்கு. ஆச்சரியமாக இருந்தது எனக்கு. எங்கள் நாளில் அப்படி நான் காண முடியாது, காண முடியாது. அதில் ஏதோ விரும்பி ரெண்டு பேரும் விரும்பி கல்யாணம் செய்தால் இந்த பிள்ளைகள் அப்படி வந்து கொண்டு இருக்குது. அதேமாதிரி தான் பல இனங்கள் பல இதுகள் வந்து இங்கே எங்கட மனிதனுடைய ஆதிக்கம் காரணமாகத்தான் இப்படி வந்து கொண்டிருக்குது, வந்து கொண்டிருக்கு. இலகுவாக நான் கண்டுபிடிக்கலாம் இந்த மிருகம் காட்டு மிருகமா அல்லது நாட்டு மிருகமா என்றால் எதெல்லாம் கன நிறத்தில் இருக்குதோ கல உருவத்தில் இருக்கோ அதெல்லாம் நாட்டு மிருகம். ஏனென்றால் அதின்ற அவன் மனிதன் ஆட்சிக்கு உட்பட்டது, மனிதனாலே அடக்கி ஆளப்பட்டது. அதிൻ്റെ என்ன சொல்கிற அதிൻ്റെ ஆதிக்கம் மனிதனுடைய ஆதிக்கம் அதிலே தெரியும். அதுதான் அந்த நிறங்கள் எல்லாம் மாறப்பட்டது, மிருகங்கள் மாறப்பட்டது, பறவைகள் மாறப்பட்டது, தாவரங்கள் மாறப்பட்டது. எல்லாம் மனிதன் எங்கெல்லாம் மனிதன் இருக்கிறானோ அவன் தனக்கு சாதகமாக தனக்கு நன்மை தரக்கூடிய முறையிலே அதேன்ற இது எவ்வளோ தூரம் அதால் கஷ்டப்படுது, அது சரியா பிள்ளையா, நான் இவ்வளோ தீங்க செய்கிறேன்னா இல்லை, அதை பற்றி சிந்திப்பதே இல்லை மனிதன். அவ்வளவு ஒரு சுயநலவாதி, எந்த மாதிரி ஜீவகாருண்யமும் இல்லாத, ஜீவகாருண்யம் மட்டுமில்லை தாவர காரண்யம் கூட இல்லை. பெரிய எங்கேயோ வளர வேண்டிய பெரிய மரங்களை கொண்டு சின்ன பொட்டில் சின்ன ஒரு சாடிக்க வச்சு வளர்க்குறான். எவ்வளோ பாடுபடணும் தெரியுமா?
அதுக்கு விருப்பம் இருக்குது, நிறைய பெருசாக வளரணும்னு முடியாது, முடியாது. என்ன சின்ன பொட்டில் சின்ன ஒரு பூச்சாடிக்க நிற்கிது. பல வாழையும் அப்படித்தான். வாழையும் எல்லாம் இங்கே சில பேர் ஆசை, இந்த குளிருக்க வாழை வருமா, வெப்பமரம் வருமா? ஒன்றும் வராது. அப்போ என்ன செய்கிறா, வீட்டுக்குள்ளே ஒரு கணிசமான வெப்பம் இருக்கும், வீட்டுக்கு கொண்டு வந்து வச்சால் அது இலை கொட்டாமல் மாரி காலத்திலும் இருக்கும். பிறகு கூடையில் கொண்டு வெளியில் வைப்பார்கள். ஆனாலும் அந்த சிறை சதாகால முறையில் அந்த பொட்டில் தான், அதுக்குள்ள தான் இருக்கணும். அது வேறு வழி இல்லை, வேறு வழி இல்லை. நான் பெருமைப்படலாமா? அசல் சுயநலவாதிகள், மனிதன் அசல் சுயநலவாதி, தனக்காகவே உலகத்தை ஆட்சி செய்கின்றான். அதனாடித்தான் எவ்வளவோ மாற்றம், இயற்கைக்கு முரணான மாற்றங்கள் வாரதான் காலநிலை மாற்றங்கள், இந்த சுனாமி மாற்றங்கள், காலம் தப்பி மழை பெய்கிறது, வெயில் அடிக்கிறது, எல்லாம் மனிதனுடைய ஆட்டத்தால் வந்த வில்லங்கங்கள். இயற்கையோடு இருந்தால் இயற்கை இயற்கையாகவே இருந்து கொண்டிருக்கும். காட்டில் அதிகம் மாற்றங்கள் வரல, கடலில் பெருசாக மாற்றங்கள் வரல, நாட்டில் தான் எல்லா மாற்றங்களும் நடந்து கொண்டிருக்கு. யாரால? மனிதனால், மனிதனால். வெட்கப்படுவோம், வேதனைப்படுவோம் எங்களோட செயலை நினைத்து. இத்துடன் முடிக்கின்றேன். இது இடைக்காடன், இடைக்காடன். மீண்டும் ஒரு பொழுதில் சந்திப்போம். நீங்கள் செய்ய வேண்டியது, பிடிச்சு கொண்டால் ஒரு வித்தியாசமான இப்படியான எல்லாரும் சிந்திப்பாரோ தெரியல, என்னுடைய மனதிலே தோன்றியதை உங்கள் முன்னால் பகிர்ந்து கொண்டேன். வழமை போல் என்னுடைய ஆக்கங்களுக்கு உங்களுடைய ஆதரவு தெரிவியுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தெரிவியுங்கள். நன்றி, வணக்கம்.